வணக்கம். Tamilagam News 7 செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை தோடர் பழங்குடியினர் மக்களின் கோவில் கூரை வேயும் திருவிழா பாரம்பரிய நடனமாடி உற்சாகம், இளவட்டக்கல் தூக்கி இளைஞர்கள் அசத்தல். நீலகிரி மலை மாவட்டத்தில் தோடர், குரும்பர், கோத்தர், காட்டுநாயக்கர், இருளர் மற்றும் பணியர் ஆகிய 6 வகையான பண்டைய பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். அதில் தோடர் இன மக்கள் வசிக்கும் பகுதி மந்து என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொருவரும் தங்களுக்கென பாரம்பரியம் தனி மற்றும் கலாச்சாரத்தை கடைபிடித்து வருகிறார்கள். இவர்கள் நீலகிரி மாவட்டத்தின் பல பகுதிகளில் 67 மந்துகளில் வசிக்கின்றனர். இவற்றின் தலைமை மந்தாக தலைகுந்தா பகுதியில் உள்ள முத்தநாடு மந்து உள்ளது. இந்த நிலையில் உதகை தாவரவியல் பூங்காவின் மேல் பகுதியில் உள்ள மஞ்சக்கல் மந்து பகுதியில் தோடர் பழங்குடி மக்களின் பழைமையான கோவில் உள்ளது. இதன் கூரையை சுமார் 18 ஆண்டுகளுக்கு பின் வேயும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக கோரக்குந்தா, அப்பர் பவானி உள்ளிட்ட வனங்களில் கிடைக்கக்கூடிய மூங்கில், பிரம்பு மற்றும் அவில் எனப்படும் ஒரு வகை புல் ஆகியவற்றை கொண்டு வந்தனர். தொடர்ந்து தங்களின் பாரம்பரிய உடையணிந்து கூரை வேய்ந்தனர். அதன்பின் கோவில் முன்பு அவர்கள் பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இளைஞர்கள் பாரம்பரிய இளவட்டக்கல்லை தூக்கி மகிழ்ந்தனர். ஆண்கள் விரதமிருந்து மட்டும் இந்த கோவில் பணிகளை மேற்கொள்வது வழக்கம். இந்த நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு, நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா, நீலகிரி வனக்கோட்ட மாவட்ட வன அலுவலர் கௌதம், உதகை வடக்கு வனச்சரக அலுவலர் சசிகுமார் உள்ளிட்ட அலுவலர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். Tamilagam News 7 செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே. தமிழகம்.
வாய்ப்பில்லை.